வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பேச போகும் விஷயம் பார்த்தோம்னா, தமிழர்களோட பெரும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் இறை அருளையும் செல்வ நலனையும் தரக்கூடிய பரம புனித நாள் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. இது சிவபெருமானின் பரமானந்த வடிவம் வெளிப்பட்ட நாள் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயார் அவர்கள் முழு அருளையும் பெறக்கூடிய சக்தி வாய்ந்த தினம் என்பதும் உண்மைங்க. ஆனா இந்த நாள்ல சிலர் தெரிஞ்சோ தெரியாமலோ இல்ல கவனக்குறைவாலோ இல்ல தற்செயலாவோ சில தவறுகளை செய்யறாங்க. அவன் நமக்கே பாதிப்பை உண்டாக்குங்க. செல்வ நஷ்டம், வீட்டுல அமைதி குறையும், திடீர் தடை வரும், விரோத சக்திகளுடைய தாக்கம் போன்றவையெல்லாம் வரத்துக்கு வளரத்துக்கும் அதிக வாய்ப்பு இருக்குங்க. அதனால இன்னும் இந்த வீடியோல திருக்கார்த்திகை தீபம் அன்று மறந்தும் கூட செய்யக்கூடாத மூணு பெரிய தவறுகள் என்னென்ன என்பதை மிகவும் விரிவாகவும் அனைவருக்கும் புரியும் மாதிரியும் விளக்க போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்கார்த்திகை தீபம்னா என்ன, ஏன் இத்தனை முக்கியம்னு பார்த்தோம்னா, திருக்கார்த்திகை தீபம் என்பது அனல் தீயின் வழியாக இறை அருள் நமக்கு மிக அருகில் வந்து சேரும் நாள். சிவபெருமானின் அனந்த தீஜோதி ரூபத்தை பிரதிபலிக்கும் தினம். இந்த தீபம் எரியும் சக்தி தீய எண்ணங்கள், கெடுத்த சக்திகள், பாவ கர்மங்கள் அனைத்தையும் கரைத்து தள்ளும். அதே சமயம் மகாலட்சுமி தீப ஒளி இருக்கும் வீட்டில் நுழைந்து செல்வ வளம், ஆரோக்கியம், குடும்ப சமரசம், நல்ல அதிர்ஷ்டம் இதை எல்லாமே அருள்வாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனாலே இந்த நாள் வந்து விளக்கின் சக்தி மிக அதிகமான நாள் என்று பெரியோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதுல திருக்கார்த்திகை தீபத்துல தீபம் ஏற்றுவதுடைய மர்மம் பார்த்தோம்னா, தீபம் ஏற்றுவது என்பது சாதாரண ஒளி மட்டும் இல்லைங்க, அது ஒரு சக்தி அழைப்பு. நாம அக்னிங்கிற தெய்வத்தை அழைக்கிறோம். அதன் வழியா சிவன், சக்தி, மகாலட்சுமி அனைவரின் ஆசீர்வாதமும் வீட்டுல நிலை கொண்டு விடுங்க. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த நாள் இருள் வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூஜை செய்ய முடியாட்டினாலும் பரவாயில்ல, பிரசாதம் செய்ய முடியாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு குறைந்தபட்ச தீப ஒளி இருந்தாலே அதுவே போதும் அப்படின்னு சொல்லுறாங்க. இன்று செய்யக்கூடாத மூணு தவறுகள் அடுத்து நீங்க கேட்டபடி மூன்று தவறுகளையும் வந்து நம்ம பார்க்க போறோம். வீட்டுல விளக்கு ஏத்தாம இருளா வச்சிருக்க கூடாதுங்க. இந்த ஒரு விஷயம் திருக்கார்த்திகை நாள்ல ஒரு மிகப்பெரிய தவறுங்க. இது ஏன் தவறுன்னு பார்த்தோம்னா, திருக்கார்த்திகை தீபம் என்பது ஒளியின் பிறப்பு நாள், இருளும் இடம் தரக்கூடாத நாள். வீட்டில் விளக்கு ஏற்றவில்லை என்றால் வீட்டில் செல்வ நஷ்ட சக்தி நுழையலாம், மகாலட்சுமி திரும்பி செல்லலாம், மன விரக்தி, தகராறு, சிக்கல்கள் அதிகரிக்கலாம். அக்னி தத்துவம் இல்லாததால் வீட்டில் நெகட்டிவ் சக்தி தங்க வாய்ப்பு இருக்கு. நான் வெளியூர் சென்றிருந்தா கூட பரவாயில்ல, பெரியோர்கள் சொல்லுவாங்க, கை இல்லைன்னா என்ன, காலானாலும் செய்யணும் அப்படின்னு. நீங்க வீட்டுல இல்லாட்டினாலும் செய்ய வேண்டியது அக்கம் பக்கத்தோரை விட்டாவது இல்ல உறவினரிடம் சொல்லியாவது அவங்க சும்மா ஒரு ரெண்டு அகல் விளக்க போட்டா கூட போதும். நிலைவாசல்ல முடியாட்டியா குறைந்தது நிலைவாசல் முன் வந்து ஒரு கணமேனும் தீபம் எரியணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இந்த நாள் வீட்டுல இருள் இருக்காமல் இருக்குது கட்டாயம்னு சொல்றாங்க. அசைவமும் ரெண்டாவது தவறு என்ன பார்த்தோம்னா, அசைவம் சாப்பிடக்கூடாது. அதற்கு தான் பெரியவர்கள் வந்து மறந்தும் கூட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னா, திருக்கார்த்திகை நாள் என்பது சுத்த சைவ ஆச்சாரம் நாள். சிவபெருமான், முருகன், அக்னி சத்துவ குணத்தை விரும்புறாங்க. அசைவத்துல தமஸ் குணம் தான் அதிகம். அசைவு உடல்ல தூண்டும், மனதை வந்து குழப்பும், ஆன்மீக அலைவரிசையை குறைக்கும். அதனாலதான் அன்று தீப எரியும் சக்தி உடம்புக்கு கிடைக்காது. பூஜை பலனும் குறையும். சுபசக்தி உடம்பில் அமராது. அந்த நாள் செய்யும் விரதத்தின் புனிதம் குறையலாம். விரதம் இருக்க முடியலன்னா பிரச்சனை இல்லை, சைவம் மட்டும் சாப்பிடுங்க. அதிகமா எண்ணெய் பொரியல் வேண்டாம். லேசான சாப்பாடு, கஞ்சி சாதம், பருப்பு, காய்கறி போதும். மாலை தீபாராதனைக்கு முன் சுத்தமான நிலையில் இருங்க. இதனாலதான் அந்த நாளுடைய ஆன்மீக பலன் முழுமையா கிடைக்கும். கடன் மூணாவது தவறு பார்த்தோம்னா கடன் வாங்குவது, ஏதாவது பொருளின் நஷ்டமாக்க வாங்குவது. இது பலர் கவனிக்காத மிக முக்கியமான விஷயம். ஏன் கடன் வாங்கக்கூடாதுன்னா, திருக்கார்த்திகை நாள் என்பது மகாலட்சுமி வீட்டுல எழுந்தருளும் நாள். அந்த நாள்ல கடன் வாங்கினா வீட்டுல பாவம் நஷ்டம் குறையும், நுழையும், செல்வ நிலை குறைய ஆரம்பிக்கும், லட்சுமி நிலைத்திருக்க மாட்டாங்க, பணம் கையில் நிக்காத நிலை வரும், தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். சிறிய சின்ன பொருளா இருந்தாலும் சரி, இது வந்து பார்த்தோன்னா பெரிய பொருளா இருந்தாலும் சரி, எந்த பொருள் வாங்கினீங்கனாலும் அன்று பணம் கொடுத்து தான் வாங்கணும். மளிகை கடை, பால், எண்ணெய் எதுவா இருந்தாலும் நாளைக்கு தரேன் என்று சொல்லிவிடக்கூடாது. அது தீய பலனா கருதப்படும். இன்று செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் முழுசா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னு புரியும்.
என்ன பார்த்தோம் அப்படின்னா, இப்ப அந்த மூன்று தவறுகள் சொன்னோம் இல்லையா, என்னென்னது? வீட்டுல வந்து இருளா இருக்கக்கூடாது, ரெண்டு விளக்காவது ஏத்தணும், அதுக்கப்புறம் கடன் வாங்கக்கூடாது, எந்த பொருள் வாங்கினாலும் காசு கொடுத்து தான் வாங்கணும், அப்புறம் அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த மூணு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, காலையில சுத்தமா இருக்கணும், தீபம் நெய் தீபம் போடலாம், சிவபெருமானுக்கு சாமி தீபாராதனை, கார்த்திகை தேங்காய் உடைத்தல், அப்புறம் அம்மனுக்கு தீபம் எரித்தல், வீட்டுக்கு வெளியே பதினோரு அலகுகள் விளக்குகள் ஏத்துறது, குழந்தைகளுக்கு தெய்வ கதைகள் சொல்றது, வீட்டில் சண்டை தகராறு இல்லாம அமைதியா இருக்கணும். இது எல்லாமே அந்த நல்ல நல்ல பலன் தருங்க. நண்பர்களே, திருக்கார்த்திகை தீபம் என்பது ஒளி, சுத்தம், தீய சக்தி நீக்கம், இறையருள், செல்வ வளம் இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து சேர வேண்டிய மிக அருமையான நாள். இந்த வீடியோல சொன்ன மூணு முக்கிய தவறுகளை தவிர்த்து நல்ல ஆன்மீக அலைவரிசையில இருந்தாலே சிவபெருமானும் முருகபெருமானும் மகாலட்சுமியும் உங்கள் தங்கள் அருளை பகட்டாக வழங்குவார்கள். இந்த தகவலை உங்களுக்கு பயனாக இருந்தால் வீடியோவை லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செய்ய மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீக தகவல் நிறைந்த வீடியோல சந்திப்போம். அவர்களின் ஆனந்த தீப ஒளி உங்கள் வாழ்க்கையை இன்று பிரகாசமாக காக்கட்டும். நன்றி, வணக்கம். Thank you thank you for வாட்சிங் my channel.